அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. இது ஒரு நல்ல தளம். ஏன் அப்படிங்கறத ஒரு பாடு மூலமா, ஒரு பறை இசை மூலமா மக்களுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இதை தொடர்ந்து பேசணும். சோ எல்லாரும் அதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களா? எல்லாரும் காலையில சாப்பிட்டாச்சா? காலையில எல்லாரும் குளிச்சீங்களா? துணி துவைச்சீங்களா? பாத்திரம் கழுவுனீங்களா? இப்படி எல்லாம் கேட்பாங்களா? இப்படிலாம் யாரோ ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுக்குவாங்களா என்ன சிட்டில? ஆனா கேக்குறதுக்கு சிட்டிக்குள்ள இருக்கிறவங்க கேட்டுக்க மாட்டோம். ஆனா நம்ம வாழற அதே சிட்டில அதே நகரத்துல இருக்கிற மக்கள் இந்த மாதிரி பேசிக்குவாங்க. ஏய், உன் வீட்டுல துணி துவைச்சாச்சா, உன் வீட்டுல பாத்திரம் கழுவியாச்சா அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு டேப்ப திறந்தா தண்ணி வராது. நம்ம வீட்டுல டேப்ப திறந்தா தண்ணி வரும், சுவிட்ச் போட்டா வாஷிங் மிஷின் ஓடும், தண்ணி வந்துட்டே இருக்கும், துணி துவைச்சிருவோம், பாத்திரத்தை கழுவி வச்சிருவோம். ஆனா சென்னையில வாழ்ந்துட்டு இருந்த மக்களை ஏதோ ஒரு திட்டம் காரணமாகவோ வளர்ச்சி திட்டம் காரணமாகவோ இல்ல நீர்நிலைகளை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ அங்கிருந்து மக்களை அகற்றி சென்னை இயங்கிறதுக்காக தினம் தினம் உழைக்கும் மக்களை சென்னையிலிருந்து அகற்றி கிட்டத்தட்ட புறநகரமே சொல்லலாம், துரைப்பாக்கம், பெரும்பாக்கம் அப்படிங்கிற மாதிரி தூர தூரமான குடியிருப்புகளை கட்டி, அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி அவங்கள சென்னையில இருந்து மொத்தமா அப்புறப்படுத்தி அவங்கள எப்படி பேச வச்சுட்டாங்க? துணி துவைச்சாச்சா, பாத்திரம் கழுவியாச்சா, அப்படி எல்லாம் பேச வச்சிருக்கிறாங்க. யாரு? தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம். பேர் என்னங்க? மேம்பாட்டு வாரியம். மேம்படுத்தினாங்களா? மக்கள் கிட்ட நம்ம போய் அவங்க குடியிருப்புல இருக்கிறதுக்கிட்ட பேசுறோம். இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே என் முகம் கொஞ்சம் பரிச்சயமா இருக்கும். நான் பெரும்பாக்கம் வந்திருக்கேன், மூலக்கொத்தளம் வந்திருக்கேன், கேபி பார்க் மட்டும் இன்னொரு டீம் வந்தாங்க, கண்ணகி நகர், எழில் நகர், சுனாமி நகர், எல்லா மக்கள்கிட்டயும் நான் பேசியிருக்கேன். எல்லாருமே என்ன தெரியுமா கடைசியா சொல்றாங்க? நான் சிந்தாதிரிப்பேட்டில இருந்தேன், ஒழுங்கா நான் அங்கேயே இருந்துருவேன், என்னை அங்கேயே விட்டு நான் அங்கேயே போயிடுறேன். நான் சைதாப்பேட்டில இருந்தேன், நான் அங்கேயே போயிடுறேங்க, என்னால முடியல அப்படிங்கிறாங்க. நீங்க மேம்படுத்துறேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் விட்ட மக்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வாழவே முடியல, நாங்க அங்க இருந்த ஓட்டு வீட்டுல இருந்தப்ப கூட நிம்மதியா தூங்கினோம், இங்க சுத்தமா நிம்மதியா இல்லாம போச்சுன்றாங்க. தாப்ப திறந்தா தண்ணி வரல. யார் வீட்டுல? நம்ம எல்லாம் இப்ப சிட்டில வேலை பாக்குறோம். காலையில கேட்டை திறந்து பார்க்கும்போது நம்ம தெருவை சுத்தப்படுத்திட்டு இருக்கிறாங்க, நம்ம ஆபீஸ்க்கு பெண்கள் நம்ம கூட வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கிற மக்கள் சில பேர் வந்து இந்த அர்பேசர் சொல்லி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, சத்யபாமா காலேஜ்ல வேலை பாக்குறாங்க, ஆபீஸ்ல வேலை பாக்குற மக்களா இருக்கிறாங்க. அவங்களோட தினம் பழகுறோம். உங்களால யோசிச்சு பார்க்க முடியுதா? அவங்க மனசுல என்ன தெரியுமா ஓடிட்டு இருக்கு? ஐயோ இன்னைக்கு தண்ணி விட்டுட்டாங்கன்னா யாரு பிடிப்பா, இப்படி ஒரு யோசனையோட அவங்க உங்களோட வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு உங்களால நினைச்சு பார்க்க முடியுதா? நாளைக்கு அவங்க முகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தோணும், இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நாளைக்கு உங்களுக்கு தோணும். அவங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? தண்ணி என்னைக்கு வரும், இந்த நேரத்துக்கு தான் வரும்னு சொல்ல மாட்டாங்க. டேப்பு எப்பயும் திறந்துதான் இருக்குமா. டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. திடீர்னு டேப்ல இருந்து தண்ணி கொட்டினா தப்ப தப்ப தப்பான்னு ஓடுறாங்க. நாங்க ஆக்சுவலா அந்த ஃபீல்டு விசிட் இருக்கும்போது திடீர்னு ஓடுறாங்க, எல்லாரும் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுறாங்க. இன்னும் கேட்டா மேடம் மேடம் நீங்க பிளாக்ல தண்ணி திறந்துட்டாங்க, அவ்வளவுதான், அப்படியே திருவிழா மாதிரி ஓடுறாங்க. அப்படி ஒரு நிலைமையில இருக்கு. அதுல பாதி தண்ணி லீக் ஆகுது. அந்த நேரம் பார்த்து யாராவது வேலைக்கு போயிருந்தா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பக்கத்துல இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரங்க மனசு வச்சாங்கன்னா அவங்களுக்கு தண்ணி வரும், இல்லைன்னா அதுவும் போச்சு. சோ எதிர் பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை கிண்டான்னு இப்படியே நிம்மதி இல்லாம தண்ணி சம்பந்தப்பட்ட பிரச்சனை. சரி, அதை மட்டும் தானே, சரி தண்ணி போடுறாங்க, இன்னைக்கு தண்ணி போட்டாங்க, பிரச்சனை சால்வ்டு. அப்படியா? அப்படி கூட இல்லைங்க. மோட்டார் போடும்போது போட்டுட்டாங்க, தண்ணி வந்துருச்சேன்னு ஒரு பக்கம் சந்தோஷம். ஐயோ டேப்ல தண்ணி ஒழுகிறதோட கூரையில இருந்து தண்ணி ஒழுகுதே, அடுத்த கவலை. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தப்ப பெரும்பாக்கத்துல ஒரு அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா, பரணையில 3 ஓட்டை போட்டிருக்காங்க. ஓட்டை போட்டு பைப்பை இழுத்து இழுத்து விட்டுருக்காங்க. ஒரு ஒரு ஓட்டை வழியா கீழே ஒரு ஒரு ஓட்டைக்கு கீழே ஒரு 3 பக்கெட் வச்சிருக்காங்க. மோட்டார் போடுற அன்னைக்கெல்லாம் அது பரணையில இருந்து அவங்க வந்து தண்ணியை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. கலெக்ட் பண்ணி அடுத்த நாள் காலையில வரைக்கும் தூங்கி எழுந்துட்டு அதை கொண்டு போய் கொட்டிடுறாங்க. வீட்டுக்குள்ள இவ்வளவு தண்ணி ஒழுகுனா எங்க படுத்து தூங்குவாங்க? நம்ம சிஎம் வீட்லயோ அமைச்சர் வீட்லயோ தண்ணி 2 நாளுக்கு ஒருத்தர் தான் கொடுக்கப்படும், மத்த மக்களுக்கு தினமும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னா அது நடைமுறைப்படுத்த முடியுமா? அது பாரபட்சம்னு சொல்லுவீங்கல்ல, அப்ப இந்த மக்கள் கூட மட்டும் ஏன் இந்த பாரபட்சம்? ஏன் இவங்களை இங்க இருந்து கூட்டிட்டு போய் தண்ணிக்கு கஷ்டப்பட வைக்கிறீங்க? சரி, தண்ணி மட்டும்தான் கஷ்டமா? பாதுகாப்பு அதை விட பெரிய கஷ்டம். நம்ம எல்லாம் வீட்டுல ஃபேன் போடுறதுக்கும் லைட்டு போடுறதுக்கும் என்னைக்காவது யோசிச்சிருப்போமா? சிட்டில வாழ்ற நம்ம என்னைக்காவது யோசிப்போமா? இவங்க யோசிப்பாங்க. ஃபேனை தொட்டா ஷாக் அடிக்கும், செவரை தொட்டா ஷாக் அடிக்கும். எர்த்து பிட்டு பாதி பேர் வீட்டுக்கு கிடையாது, எர்த்து கேபிள் கிடையாது, செவரை தொட்டா ஷாக் அடிக்குதுன்றாங்க. பாதி பேர் வீட்டுல ஃபேன்ல தண்ணி சொட்டி சொட்டி வீணா போகுது, வருஷா வருஷம் மாத்துறாங்க. ஒரு அம்மா வீட்டுல ஓடம் அப்படியே இருக்கு. ஒரு அம்மான்னு சொல்றதெல்லாம் தப்பு. ஒரு ஒரு பிளாக்லயும் ஒரு 10-15 வீட்டுல, எஸ்பெஷலி மாடி வீடா இருந்தா முடிஞ்சே போச்சு. மத்த வீட்டுல ஏன் ஒழுகுதுன்னு அவங்களுக்கும் தெரியல, இவங்களுக்கும் தெரியல. கொத்தி கொத்தி பூசி பூசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. படுக்க முடியல, கட்டிலோட காலெல்லாம் உடைஞ்சு போச்சு, ஃப்ரிட்ஜு வீணா போச்சு, வாஷிங் மிஷின் வீணா போச்சு, பீரோ உடைஞ்சு நிக்குது. எங்க போய் படுக்கணும்? அங்க பெரும்பாக்கம்ல ஒருத்தரோட குழந்தைக்கு இந்த குளிர் தாங்காம பிரெயின் ஃபீவரே வந்துருச்சுன்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பு?
இந்த மாதிரி தினம் தினம் நம்மளாம் வீட்டுல கஷ்டம், நம்மளாம் வந்து வீட்டுல நமக்கு ஒரு டென்ஷன் அப்படின்னா என்ன இருக்கும்? அடுத்த வேலை என்ன சமைக்கலாம், ஃபீஸ் எப்படி கட்டணும், இஎம்ஐ எப்படி கட்டணும், இந்த அளவுக்கு தான் ஒரு சிட்டில ஒரு நடுத்தர வர்க்கத்துல இருந்து நமக்கு ஒரு யோசனை இருக்கும். இந்த பிரச்சனை அவங்களுக்கும் இருக்கு, அவங்களுக்கும் கடன் இருக்கு, அவங்களும் அவங்க குழந்தைங்களை படிக்க வைக்கணும். ஆனா இது மட்டுமா அவங்க டென்ஷன்? இதை வரைக்கும் யோசிக்கவே விடாத அளவுக்கு அரசாங்கம் டென்ஷன் பண்ணி வச்சிருக்கு. தினசரி வாழ்க்கைய, அடிப்படை வாழ்க்கைய வாழறதுக்கு எந்த வசதியும் செய்து தராங்க. அப்புறம் என்ன மேம்பாட்டு வாரியம்? பஸ் வசதி போதுமான வசதி இல்ல. இந்த மாதிரி இங்க இருக்கிற மக்களை கொண்டு போய் வேற இடத்துல குடிபெயர்க்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் தான் ஒரு ஜீவோ போட்டிருக்கு. அதுல என்னென்ன அவங்க செய்யணும், மக்கள் இங்க இருந்து ஏற்கனவே இங்க இருந்து நாமெல்லாம் ஒரு வீடு வேற வீட்டுக்கு மாறுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டுக்கு பழகிறதுக்கு, நம்ம விரும்பி மாறும் வீட்டுக்கு பழகிறதுக்கே நமக்கு ஒரு ஒரு வருஷம் பிடிக்கும். அந்த வீட்டுல நல்லா இருந்துச்சு, இந்த வீட்டுல எப்படி இருக்கு, அந்த வீட்டுல நல்லா இருந்துச்சு, இப்படி இருக்குன்னு நம்ம பழகிறதுக்கே நம்ம 3 நாள் ஆகும். இங்க இருந்து 30 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் தூரமா கொண்டு போய் ஒருத்தர் குடி அமர்த்துறீங்கன்னா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும்? அந்த வீட்டு பக்கத்துல பள்ளிக்கூடங்கள் இருக்கணும், அந்த வீட்டை சுத்தியே வேலை வாய்ப்புகள் இருக்கணும். எதுவுமே இல்லை. அங்க இருக்கிற பாதி பேருக்கு வேலை வாய்ப்பே இல்லை. அதனால குடிச்சு சீரழிகிறது தான் நடக்குது. பெண்கள் தான் அங்க இருந்து இங்க திருப்பி ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துலயாவது இருக்கிற வேலையை தக்க வச்சு போன்னு 1.5-2 மணி நேரம் பயணம் செஞ்சு இங்க வந்து திருப்பி வேலை பார்த்துட்டு திருப்பி போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 3ல இருந்து 4 மணி நேரம் செலவு செஞ்சு சிட்டி வரைக்கும் வந்து வேலை செஞ்சுட்டு போறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? நம்மளால இமேஜின் பண்ண முடியுமா? 1 மணி நேரம் 2 மணி நேரம் வேலை செய்வதற்கு அங்கிருந்து இங்க வந்துட்டு போறாங்க. படிக்கும் பிள்ளைகள் 2 மணி நேரம் பயணம் செஞ்சு ஒரு வேலைக்கு பயணம் செஞ்சு படிச்சுட்டு திருப்பி 5:30 மணிக்கு தான் வீட்டுக்கு போறாங்க, 6 மணிக்கு தான் வீட்டுக்கு போறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு தான் நம்ம எல்லாம் ஒண்ணு கூடி இருக்கோம். இந்த மாதிரி படிக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் போயிட்டு வர முடியலன்ற காரணம் ஒண்ணு, அதை தவிர பயங்கரமா புரோடி போயிருக்கிற போதை பழக்கம் ஒண்ணு. அது வந்து ஒரு இடம் இல்லாம எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம், எல்லா இடத்துலயும் போதை பொருள் புழக்கம் அதிகமாயிடுச்சு, வீணா போறாங்க பசங்க. 12-13 வயசு பசங்க முதற்கொண்டு அழிஞ்சு போறாங்க. இதனால படிப்பு போயிடுது, வீணா போயிடுது, வாழ்க்கை வீணா போயிடுதுன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இத பத்தி புகார் அளிக்க போனா எந்த இடத்துலயும் மரியாதை இல்லை, கண்ணியம் இல்லை. போனா புகார் திருப்பா புகாரை சீரியஸா எடுத்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. புகார் கொடுக்கறதுக்கு ஒரு வழிமுறையும் இந்த தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் செய்யல. ஓகேங்களா? இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில நாம தினசரி பார்க்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கறது நம்ம கடமையா இல்லையா? சத்தமா சொல்லுங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணு கூடி இவங்க கூட துணை நிக்கணுமா இல்லையா?
அதுக்காக தான் நம்ம எல்லாரும் இங்க சேர்ந்து ஒண்ணு கூடி இருக்கோம். நமக்கு எல்லாருமே சென்னை மக்கள் அப்படின்னா, எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள்னா, ஒருத்தருக்கு கிடைச்சா இன்னொருத்தருக்கு கிடைக்கணும். அதுதான் சமூக நீதி. இங்க இருக்கிற மக்களுக்கு கிடைக்கும், அந்த குடியிருப்புல இருக்கிற மக்களுக்கு கிடைக்காது, இந்த குடியிருப்பு மக்களுக்கு கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கிடைக்கும், அவங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும், அவங்களுக்கு இலவசமா கிடைக்கும், இவங்களுக்கு வந்து காசுக்கு கிடைக்கும். இந்த கதையெல்லாம் கிடையாது. நீங்க வலுக்கட்டாயமா ஒருத்தர் நல்லா வாழணுன்ற பேர்ல இங்க இருந்து அகற்றி ஒருத்தரை இன்னொரு பக்கம் குடியேற்கிறீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை தரம் சிறிதளவு மாறாத அளவிற்கும் உங்க பேர்ல மேம்பாடு இருக்குல்ல, அந்த வாழ்க்கை அது போல வாழ்க்கை மேம்படுறதுக்குன்னா நீங்க வேலை செய்யணுமே தவிர இஷ்டத்துக்கு இங்கே நாங்க தூக்கி அடிக்கிறது, அதுக்கப்புறமா பேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் செமையான வாழ்வு கொடுத்துட்டோம், சூப்பரான வாழ்வு கொடுத்துட்டோம் போஸ்ட் போடுறதுக்கு இல்லை இந்த துறை. இது இந்த ஆட்சி மட்டும் இல்ல, காலங்காலமா இப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, அவங்க சரியா பண்ணலன்னு இவங்க பேருங்கிறத இவங்களும் அதே லட்சணமா தான் பண்றாங்க. கேபி பார்க்ல பிஎஸ்சின்ற ஒரு கான்ட்ராக்டர் கிட்ட அந்த நிறுவனத்தை கொடுத்து கட்ட சொன்னா இப்படி தட்டோட பொல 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 பொலன்னு கொட்டுது செவுரு, யாராலும் ஆணி அடிக்க முடியல. லிப்ட் பாதியில நிக்குது. 8 மாடி 10 மாடின்னு குடியிருப்பு கட்டுறீங்க, 176 வீடு ஒரே ஒரு பிளாக்ல இருக்குன்றாங்க. அவங்களாம் எப்படி ஏறி போவாங்க? எங்க கண்ணு எதிர்க்க ஒரு வயசான அம்மா தண்ணிக்காக 5 மாடி தர தரன்னு வீட்டுக்கு போறாங்க. படி பாதிக்கு மேல ஒடிஞ்சு கிடக்கு, சறுக்கு மரம் மாதிரி. எப்படி ஏறி போவாங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அந்த மக்களை பத்தி? எப்படி வாழ்வாங்க? இதையெல்லாம் தட்டி கேட்கறதுக்காக தான் நாமெல்லாம் ஒண்ணு கூடியிருக்கோம். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். தனி உணவுக்கு தனி ஒருவர்க்கு நீர் இல்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். தனி ஒருவர்க்கு காவல் இல்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். தனி ஒருவர்க்கு காவல் இல்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. இந்த உலகத்துக்கு ஒரு புதுமை. பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் இந்திய மக்கள். எல்லாரும் ஒரு குலம், எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் இந்திய மக்கள். எல்லாரும் ஒரு குலம், எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் இந்திய மக்கள். எல்லாரும் ஒரு குலம், எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் இந்திய மக்கள். எல்லாரும் ஓர் நிறம், எல்லாரும் ஓர் நிலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர்.
எல்லாரும் ஓர் நிலை, எல்லாரும் ஓர் நிலை, எல்லாரும் நாட்டு மன்னர். எல்லாரும் ஓர் நிலை, எல்லாரும் ஓர் நிலை, எல்லாரும் நாட்டு மன்னர். எல்லாரும் ஓர் நிலை, எல்லாரும் ஓர் நிலை, எல்லாரும் நாட்டு மன்னர். ஆம், எல்லாரும் நாட்டு மன்னர். நாம் எல்லாரும் நாட்டு மன்னர். ஆமாம், எல்லாரும் நாட்டு மன்னர். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. நன்றி.